எல்லோருக்கும் வணக்கம். நீண்ட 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 நெடிய நாட்கள் கழித்து உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாள் கழித்து என்னடா இந்த மனுஷன் வீடியோவே போட மாட்டேங்கிறாரு, இந்த அகமற்புதம் என்னாச்சு, ஆல்ஃபா டு ஒமேகா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள், முக்கியமாக வாட்ஸ்அப்பில் நிறைய தகவல்கள், குறுந்தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்காகத்தான் மறுபடி நம்மளுடைய ஒரு தன்னிலை விளக்கத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இந்த வீடியோ ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கவோ, மேபி நான் பேசுகிறதுல வந்துட்டு உங்களுக்கு பாடங்கள் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்களில் இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு புரிதல் ஏற்படலாம். ஆனால் இது முழுக்க முழுக்க அகம் அற்புதம் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எப்போதும் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய வாழ்நாள் கழித்தும் அகம் அற்புதம் தொடர்ந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை உங்களுக்கு என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்காகத்தான் இதை வந்துட்டு புதுசாக பார்க்குறவங்க அகம் அற்புதம்னா என்னன்னு தெரியல அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். அப்படி ஒருவேளை அகம் அற்புதத்தை பற்றி தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் உள்ள அத்தனை வீடியோக்களும் பாருங்கள், நம்ம வெப்சைட்டை போய் பாருங்கள், நம்ம குழு ஃபேஸ்புக் குழு, வாட்ஸ்அப் குழு, இதுக்குள்ளெல்லாம் வந்துட்டு வந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். அதாவது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷங்களுக்கு மேலே, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்தது, இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஜனவரி பதினெட்டில் ஆல்ஃபா டொமேகா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஆல்ஃபா டொமேகா ஃபவுண்டேஷனை ஒரு சின்ன வெப்சைட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அதுவும் ஒரு தொடக்கம் தானே. அந்த தொடக்கத்துலேருந்து இப்போ வரைக்குமே வந்துட்டு நம்ம நடத்திக்கிட்டு வர்றது சும்மா கிடையாது. இந்த சேனல் இதோட முடிஞ்சிடுச்சு, அந்த சேனலில் வீடியோஸ் எதுவுமே கிடையாது, வியூஸ் எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய ரீதியில் வந்துட்டு கமெண்ட்ஸ் போடுவாங்க. ஏன் சார் உங்களுக்கே வந்துட்டு கஷ்டங்களா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பாங்க. ஒரு மனிதனாக நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னோம்னா நிச்சயமாக கஷ்டங்கள் இருக்கும் தான். ஆல்ஃபா டொமேகாக்கு என்ன மீனிங்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ஆல்ஃபா டொமேகாக்கு ஒவ்வொரு முடிவிலும் ஆல்ஃபான்னா தொடக்கம், ஒமேகானா முடிவு, ஆல்ஃபா அட் ஒமேகானா அந்த முடிவில் ஒரு தொடக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இதுக்கு பேரே வச்சோம். ஸோ எத்தனை முறை விழுந்தாலும் விழுந்த பொழுதெல்லாம் கம்பீரமாக எழுவதே வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த சேனலில் பேசிட்டு வரோம். எப்போ எங்கேயோ படித்த ஒரு பன்னிரெண்டாவது படிக்கும் போது ஆனந்த விகடனில் வந்த ஒரு சின்ன ஒரு கோட் அது. பட் அது இன்னைக்கு வரைக்குமே நான் மனசில் வச்சிருக்கிறேன் அப்படின்னா காரணம் என்ன? விடாமுயற்சியோடு, விடாப்பிடி தன்மையோடு நம்ம இதை பற்றிலாம் தான் இந்த சேனலில் பேசிட்டு வந்திருக்கோம். அப்போ கடந்த சில மாதங்கள் கிட்டத்தட்ட வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வீடியோ போட்டு ஒரு எட்டு மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. வீடியோ வரலையேன்னு ரொம்ப கரிசனத்தோடு கேட்டவங்களும் இருக்கிறாங்க, ஏளனமாக கேட்டவங்களும் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே எனக்கு வந்துட்டு ஒரு புன்னகை மட்டும்தான் பதிலாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக, வெற்றி அடைவதற்காக, இல்லை தான் நினைத்த அந்த இலக்கை அடைவதற்காக என்னென்ன செய்கிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த வெற்றியின் அந்த வெளிச்சத்திற்குள்ள, அந்த ஸ்பாட்லைட்குள்ளே வரும்போது மட்டும்தான் வந்து தெரியும் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்துட்டு இந்த கடந்த சில மாதங்களாக என்ன நடந்துச்சு அப்படின்னு ஏளனமாக பேசினவங்க கிட்ட வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இது முடிஞ்சு போச்சு, நம்ம குழுவில் இருந்து நம்ம ஏதாவது ஒரு போஸ்ட்டு போடுறோம் அப்படின்னோம்னா குழுவில் வந்து திடீர்னு வந்து லெஃப்ட் ஆகிடுவாங்க, வெளியேறிடுவாங்க. அதற்கும் எனக்கு வந்துட்டு வாழ்க வளமுடன் அப்படின்ற ஒரு வார்த்தையை தவிர்த்து வேறு எதுவுமே இருக்காது. கே கிட்டத்தட்ட வந்துட்டு செப்டம்பர் மாதம் எனக்கு வந்துட்டு இது வந்துட்டு மறுபடியும் ஒரு முறை வீழ்ச்சி, மறுபடியும் ஒரு எழுச்சி அப்படின்ற மாதிரி தான். நம்ம லாஸ்ட் இயர் ஆகஸ்ட் அந்த மாதிரி பீரியட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அகம் அற்புதம் ஆப்பை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்காக நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம அதுக்கான ஸ்டெப்ஸ் நிறைய எடுத்துகிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட நான் நான் சம்பாதிக்கிற பணம் எல்லாமே, நம்ம ஃபவுண்டேஷனுக்கு வரக்கூடிய பணம் எல்லாமே நம்ம வந்து அதுக்கு செலவு பண்ணி அதை எடுத்துக்கிட்டு இருந்தோம். பட் திடீர்னு வந்துட்டு ஒரு ஒரு சில விஷயங்கள்னால மேபி அது என்னுடைய புரிதலில் வந்துட்டு டெக்னாலஜி தெரியாததுனால மக்கள் பின்வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சால் கூட, ஏன் ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணுறாங்களே, யூடியூப்பை யூஸ் பண்ணுறாங்களே, ஏன் நம்ம ஆப்பை யூஸ் பண்ண மாட்டாங்களா, மறுபடி இன்னொரு இந்த மாதிரி ஒரு ஆப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருந்தது. ஸோ அதெல்லாம் தான் காரணமாக இருக்குமா நம்ம ஆப் வந்துட்டு நம்ம கொண்டு போக முடியாமல் இருக்கிறது. அதுக்கு அடுத்தது அதை தொடர்ச்சியாக அக்டோபர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்துட்டு டெங்குவும் டைஃபாய்டும் டுகெதராக பாதிச்சது. டெங்கு முழுமையாக பாதிக்கலை, டெங்கு ஏறக்குறைய வந்துட்டு பார்டருக்கும் கொஞ்சம் மேலே அவ்வளோதான். ஆனாலும் அது எனக்கு வந்துட்டு ஏற்படுத்தின உடல் ரீதியான பாதிப்பு வந்துட்டு அதிகமாகிடுச்சு. நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடுச்சு. நோய் எதிர்ப்பு சக்தி முழுமையாக குறைஞ்சதுக்கப்புறம் தான் அந்த டெங்குவே வரும் இல்லையா? நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சதுனால எனக்கு வந்து தோல் ரீதியாக வந்து சில பிரச்சனைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து உடல் எடையை வந்துட்டு நிறைய உடலில் வந்துட்டு அந்த ஸ்ட்ரென்த்து வந்துட்டு போயிடுச்சு, வெயிட் லாஸ் ஆகிடுச்சு, வீக்னஸ் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இதையெல்லாம் வந்து வந்து மறுபடியும் வந்துட்டு நான் உங்ககிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாடினா எல்லாருமே வந்து அதை நெகட்டிவ் சென்ஸாக தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்கன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. அகம் அற்புதம் ஆப்பில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு தொய்வு, செட்பேக் இருந்தால் நான் எப்போவுமே ஃபெயில்யூர் அப்படிங்கிறத வந்து வாழ்க்கையில் ஒத்துக்கிட்டதே கிடையாது. எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் ஒரு செட்பேக், ஏதோ ஒன்று எனக்கு தெரியாததுனால பிரச்சனையாக இருக்குது, அது நடக்காமல் போயிருக்கு. அப்போ எந்த இடத்துல அது நம்ம சரி பண்ணணும்? இதுக்கு பிரபஞ்ச வழிகாட்டுதல். மேபி ஒரு மனுஷனாக நான் யோசிக்கிற நேரத்தில் சரி ஏதோ ஒன்று இது கிடைக்கக்கூடாதுன்னு இருக்கிறதுனால நம்ம விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி. என்னுடைய வாழ்க்கையில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமையே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இதை செய்யணும், இல்லைன்னா வந்துட்டு செத்து மடியணும். Do or die. நான் எப்போவுமே அந்த ஆப்ஷன் தான் அப்படி தான் வச்சுருப்பேன். ஒன்று இதை செய்யணும், இல்லைன்னா செத்து மடியணும். இந்த நெப்போலியன் ஹில்னு அந்த பேர்னிங் தி பிரிட்ஜஸ் சொல்லுவாங்க, நெப்போலியன் ஹில் கதையில் வரும். அதாவது ஒரு பெரிய கேப்டன், ஒரு பெரிய மாலுமி தன்னுடைய படைகள்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ஐலாண்டில் போயிட்டு அவங்கள அந்த ஐலாண்ட் ஆக்கிரமிக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் இதை இந்த போரை வெல்வதற்கு வெல்வது வரை நீங்கள் வந்துட்டு திரும்ப போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடந்து வந்த ஒரு பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜை வந்துட்டு எரிச்சிருங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் அதே ஒன்று தான், ஒன்றே ஒன்று, ஒன்று இங்கே இருந்து செய்யணும், செஞ்சு இந்த போரை வின் பண்ணணும், அப்படி இல்லைன்னா செத்து மடியணும். இப்படிங்கிற நிலமையில அவங்க, ஏன்னா அப்போ வந்துட்டு உள்ளிலிருந்து அந்த ஒரு ஃபயர் இருந்துக்கிட்டே இருக்கும், நம்ம வெற்றி அடையணும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு அது வெற்றியை கொண்டு போயிட்டார். அந்த மாதிரி என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு இப்போவுமே இந்த அகமற்புதம் ஆகட்டும், இல்லை நம்ம நினச்சி வச்சிருக்கிற சில ப்ராஜெக்ட்ஸ் ஆகட்டும், இது எல்லாவற்றிற்கும் எனக்கு என்னுடைய சுற்றத்தில் என்னுடைய பேரண்ட்ஸு இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்துட்டு வந்தது. இருக்கிறத வச்சு இப்போது எல்லாம் இது பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் எடுத்த அந்த முடிவு, நமக்கு தெரிஞ்சதை நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு ரீதியில் ஷேர் பண்ணணும். நமக்கு பிரபஞ்சம் தெரியப்படுத்துதை நம்ம சக மனிதர்களுக்கு ஷேர் பண்ணணும், சக மனிதர்களுக்கு நல்லது கிடைக்கணும். எத்தனையோ ப்ராஜெக்ட்ஸ் நான் திரும்ப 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 உட்காந்து யோசிக்கிறேன், இந்த செட்பேக்கு காரணம் என்ன? இப்போ இந்த செட்பேக் அப்படின்றத விட மேபி இது மூலமாக இன்னமும் வந்துட்டு பிரபஞ்சம் நமக்கு ஏதோ ஒன்றத்தை சொல்ல நினைக்குதோ இப்படின்ற ஆங்கிள் எல்லாத்துலேயுமே பார்த்துட்டு அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் இந்த அடுத்த இன்னிங்ஸ்குள்ளேயே நான் வந்து வந்திருக்கிறேன். இந்த இன்னிங்ஸில் நிச்சயமாக நம்ம ஜெயிக்க போகிறோம். நம்மன்னு நான் ஏன் சொல்கிறேன், நான் மட்டும் கிடையாது. ஏன்னா எப்போவுமே எனக்கு வின் அண்ட் வின் பாலிசியில் வந்துட்டு அதீத நம்பிக்கை உண்டு. நான் ஜெயிக்க போகிறப்பெல்லாம் நீங்கள் ஜெயிப்பீங்க, அதாவது என் முன்னாடி இருக்கிறவங்க யாராக இருந்தாலும். அது நான் என்னுடைய கார்ப்பரேட் லைஃப்பில் நான் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கிறேன், என்னுடைய குடும்பத்தில் அப்ளை பண்ணியிருக்கிறேன், எனக்கு நண்பர்கள் வட்டத்தில் வந்துட்டு அப்ளை பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி அந்த வெற்றியின் கனி அது எனக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கும் அதற்கான பங்கு இருக்கும், உங்களுக்கும் அந்த வெற்றியின் கனி கிடைக்கும். நீங்கள் ஜெயிக்கும் போதெல்லாம் நான் ஜெயிப்பேன். அதனால தான் நாம அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன்.
ஸோ அகம் அற்புதம்ல இப்போ இவ்வளோ தொய்வுகள், உடல்நிலை, மனநிலை பாதிப்பு, உடல்நிலை பாதிப்பு, மனநிலை பாதிப்பு நான் என்ன சொல்கிறேன்னா, மனநிலை பாதிப்பு எனக்கு அதிகமாக இப்போ வர்றது கிடையாது, அப்போ வந்த டெப்ரெஷன் மாதிரிலாம். இருந்தாலும் எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது, என்ன இது, என்ன செஞ்சால் இந்த மனிதர்கள், சக மனிதர்கள் நம்ம சொல்கிறோம், இவங்க எல்லாருமே வந்துட்டு என்ன செய்வாங்க, நம்ம சொல்கிறத வந்துட்டு கூட இருந்து அதை பற்றி யோசித்து எப்படி அவங்க வாழ்க்கையில் அவங்க வந்துட்டு தன்னைத்தானே நிலைநிறுத்திக்குவாங்க, வெற்றி அடைவாங்க. நம்ம சொல்கிற நாலு விஷயங்கள், பீஸ், ப்ராஸ்பரிட்டி, ஹாப்பினஸ், ஹார்மனி, சமாதானம், வளம், அதாவது சௌபாக்கியம், சகல சௌபாக்கியம், சந்தோஷம், எல்லாவற்றிலும் நல்லிணக்கம். அப்போ இந்த நான்கு விஷயங்கள், பி ஸ்கொயர் ஹெச் ஸ்கொயர் நம்ம சொல்கிறோம். இந்த நான்கு விஷயங்கள் எப்படி வந்துட்டு ஒவ்வொரு சக மனிதருக்கும் போய் சேரும், இப்படி எல்லாத்தையும் யோசிக்கிறேன். அப்போ இந்த செட்பேக்ஸ்க்கான காரணத்தை கண்டுபிடிக்கிற அதில் வந்துட்டு எப்படியாவது அதில் இனி வர வராதபடி வந்து நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இந்த இதே வந்துட்டு ஒரு வேளை நான் அரிசி விற்க போயிருந்தாலோ, அதாவது ஒரு மளிகை கடை தொடங்கி இருந்தாலோ, இல்லைன்னா வந்துட்டு ஜவுளி கடை, எங்கள் ஃபேமிலியில் வந்து ஜவுளி தான், ஜவுளி கடை தொடங்கியிருந்தாலும் ஒரு வேளை வந்து ரொம்ப ப்ராஸ்பரஸாக நான் இருந்திருப்பேன். ஆனால் எப்போ வந்துட்டு மனிதர்களுக்கு நன்மை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறோமோ, இந்த உலகத்தினுடைய வரலாற்றில் எல்லாத்துலேயுமே பார்க்கும்போது அத்தனை அடிபட்டிருக்காங்க. அப்போ அதுக்கும் தயாராகணும் இல்லையா? அதுவும் தயாராகி நிச்சயமாக நான் என்ன சொல்ல வந்தேனோ, என்னுடைய சக மனிதர்கள் அவங்க நல்லபடியாக வாழ்கிறதுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும் அப்படின்ற ஒரு ப்ரிப்பரேஷனை இந்த கடந்த எட்டு மாத காலத்தை, எஸ்பெஷலி லாஸ்ட் இயர்லேருந்தே கூட வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொஞ்சம் வீடியோஸ் தான் போட்டோம். பட் இந்த வீடியோ பிளாட்ஃபார்ம் யூடியூப், இந்த யூடியூப்பில் வந்துட்டு நிறைய நிறைய கண்டென்ட் போடுறாங்க. ஈர்ப்பு விதி பற்றி போடுறாங்க, சப்கான்ஷியஸ் மைண்ட் பவர் பற்றி போடுறாங்க. நான் யாரையுமே குறை சொல்ல விரும்பலை, ஆனாலும் மக்களுக்கு சரியான விஷயங்கள் போய் சேருதாங்கிறதுல வந்து வருத்தங்கள் இருந்துச்சு. நான் மட்டும்தான் இது கஷ்டப்பட்டிருக்கேன், நான் மட்டும்தான் வந்து இதில் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன், நான் மட்டும்தான் வந்துட்டு இதை பற்றி இப்படி சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படிலாம் சொல்லலை. கரெக்டாக சொல்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் என்கிட்ட டவுட்ஸுன்னு கேட்டு வரும்போது ஒருவேளை மக்களுடைய புரிதல் அந்த மாதிரி இருக்குதா, ஒரு அது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமானதாக இருக்குது. அப்போ அதையும் நம்ம வந்து எளிமைப்படுத்த வேண்டியது இருக்குது, இல்லைன்னா சரியாக சொல்லித்தர வேண்டியது இருக்குது. இப்படி பல சேலஞ்சஸ் இதில் வந்துட்டு என்னால் பார்க்க முடியும். இப்போ அதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும், டெக்னாலஜி வைஸ் ப்ரிப்பேர் ஆகணும். இப்போது இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க இந்த முயற்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாக்கிங் ஹெட் வீடியோவும் இருக்கும். நான் வந்து ஆவணப்பட ரீதியில் வந்துட்டு ஒன்று ரெண்டு முயற்சி பண்ணேன். அதற்கும் வந்துட்டு இந்த ஒரு இது இதெல்லாம் செய்யறதுக்கு மிகுந்த பொருளாதாரம் வேணும். எதுவுமே செய்யாமல் உட்காந்துருக்கிறதுக்கு எந்த பொருளாதாரமும் தேவையில்லை. நமக்கு இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம வந்து அமைதியாக இருக்கலாம். ஆனால் பொருளாதார ஒரு பொருள் சூழ்நிலை வந்துட்டு சரியாக வரணும் அப்படின்னா வந்துட்டு அப்போது இன்னொரு பேட்டர்ன் என்னால் பார்க்க முடிஞ்சது. நான் எப்பப்பெல்லாம் வந்துட்டு நல்ல விஷயங்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பண்ணுறேனோ அப்போது எனக்கும் நல்ல விஷயங்கள், எஸ்பெஷலி அகம் அற்புதம் நடத்தி கொண்டு செல்வதற்கான அந்த பொருளாதாரம் ஏதோ ஒரு ரீதியில் வந்துட்டு வர ஆரம்பிச்சது. இதை நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஈர்ப்பு விதி அப் அப்படிங்கிறது வந்துட்டு தனிப்பட்ட விதி அல்ல, பிரபஞ்ச விதிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து தான் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எல்லா வளத்தையும் கொண்டு வருது, சந்தோஷம் கொண்டு வருது, வாழ்க்கையில் இருக்கிற நெகட்டிவ்ஸை மாற்றுது அப்படிங்கிறது நம்ம சொல்லிக்கிட்டு வர்றது. அதை வாழ்நாளில் எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் எட்டு மாதத்தில் உண்மையிலேயே மீண்டும் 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 என்னால் வந்து உணர முடிஞ்சது. ஏன் நடக்காமல் போகுது, ஏன் அந்த கேள்விகள் வந்துட்டு இப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது, ஏன் வந்துட்டு நம்ம நினச்சதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் ஏன் வருது, அதற்கும் சில பதில்களை வந்து நம்ம நமக்கு பிரபஞ்சம் கொடுத்துருக்கு. அதை வந்துட்டு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படுறேன். இப்போ இனி வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக நம்ம டெக்னாலஜி வைஸ் நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகிருக்கிறோம். அப்போ பாட்காஸ்ட் அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கறதுக்கும் ஆவணப்படங்களை கொடுப்பதற்கும் அகம் அற்புதம் மூலமாக இனி எல்லா பயிற்சிகள்லாம் வந்து நம்ம நிறைய நடத்தியிருக்கிறோம். ஆனாலும் மிக முக்கியமாக ஈர்ப்பு விதினா இதுதான், பிரபஞ்ச விதிகள் இப்படித்தான், இதை நீங்கள் இப்படி தான் செய்யணும்னு அந்த அடிப்படை கோர்ஸ் ஒன்றத்தை இலவசமாக, அந்த இலவசங்கிற வார்த்தை விலையில்லா அப்படின்னு இப்போ சொல்கிறாங்களே அந்த மாதிரி தருவதற்கான முயற்சியை நம்ம எடுத்திருக்கிறோம். அதற்கான அனௌன்ஸ்மெண்ட்ஸ் கூட சீக்கிரம் வந்து வரும். ஏன்னா அது அது அந்த அடிப்படையை தெரிந்து கொண்டோம் அப்படின்னா இனி எங்கே நீங்கள் கிளாஸுக்கு போனீங்கன்னாலும் யார் சொல்லிக் கொடுக்குறதுக்குன்னு இந்த அடிப்படையை நீங்கள் எடுத்து நிறைய எக்ஸாம்பிள்ஸோடு நான் வந்துட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி ஒரு சின்ன ஒரு கோர்ஸாக தான் இருக்கும், பெரிய வீடியோ கோர்ஸு சின்ன கோர்ஸாக இருக்கும். அதை வந்து ஆஃப்லைன்லேயும் எடுப்பதற்கான முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டு வரோம். ஸோ அதுக்கப்புறம் எந்த ஏபிசி எக்ஸ்ஒய்செட் சொல்லி கொடுத்தாலும் உங்களுக்கு வந்துட்டு இதோட வந்து பார்த்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு முயற்சி இது பண்ணி எடுத்துக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு அகமற்புதத்தை நிலைநிறுத்துவதற்கான பல முயற்சிகளும், எஸ்பெஷலி என்ன நோக்கமோ இந்த அகமற்புதம் ஆல்ஃபா டொமேகா அகம் அற்புதம் ஸ்டார்ட் பண்ணுவதற்கான காரணம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு என்ன செய்யணுமோ அதற்கான தயாரெடுப்புகளும் வந்தாச்சு.
இந்த நோக்கம் பூர்த்தி அடையாமல் கண்டிப்பாக வந்து நானும் போக போகிறது கிடையாது. எத்தனை முறை விழுந்தாலும் மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு வந்துக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்பா அதில் பணம் வரலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா முதல் கொண்டு எல்லாருமே வந்து சொல்லத்தான் செஞ்சாங்க. நீ சம்பாதிச்ச பணத்தையும் வந்து அதுலேயே வந்துட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறியப்பா இப்படியும் கேட்கத்தான் செஞ்சாங்க. இது பணம் முக்கியம் இல்லை. எனக்கு வந்து பிரபஞ்சம் தெரிவித்த ஒரு ஒரு அற்புதமான டிசைன் ஒன்று எனக்கு தெரியும். எப்போ நான் வந்துட்டு தன்னலமற்று இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேனோ அது செய்வது முடிப்பதற்கான வளங்கள் அத்தனையும் பிரபஞ்சம் தரும். ஏன்னா இது அபரிமிதமான பிரபஞ்சம், வளம் மிக்க பிரபஞ்சம், எதுலேயும் குறைவில்லா பிரபஞ்சம். இது நம்ம அந்த டிசைனை நம்ம கரெக்டாக உணர்ந்து கரெக்டாக போனோம் தான். உள்ளுணர்வு அப்படி தான் சொல்லுது. அப்போ உள்ளுணர்வு எனும் அந்த திசைமானி அதன்படி தான் நம்ம போகணும். நம்ம வாழ்க்கை நோக்கத்தை நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும். எண்ணம் பற்றி பேசுகிறோம், அஃபர்மேஷன் பற்றி பேசுகிறோம், விஷுவலைஸ் பண்ணுறது பற்றிலாம் பற்றி பேசுகிறோம். ஆனால் ஆக்ஷனில் என்ன இருக்குது? அப்போ அந்த ஆக்ஷனில் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் இருந்து நான் தனிப்பட்ட மனிதனாக, வினோத்தாக, ஏவிஆராக எப்படி வந்துட்டு அடுத்தடுத்த செயல்களை நான் செய்து அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி போக போக அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் இந்த சேனலை தொடர்ச்சியாக பார்க்குற காலத்தில் கண்டிப்பாக வந்து உங்களால் அதை பார்க்க முடியும். ஏன்னா நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி டூ ஆர் டை தான், செய் அல்லது செத்துமடி தான் என்கிட்ட கொடுக்கப்பட்ட சாய்ஸ். அந்த சாய்ஸில் நான் செய் என்பதில் மட்டும் நான் அந்த பிரிட்ஜ், அந்த பாலத்தை நான் வந்துட்டு எரிச்சிட்டேன். செய் அப்படிங்கிற நிலையில் வந்து நான் நிற்கிறேன். என்னவே வந்தாலும் எல்லாம் வல்ல இறை பேராற்றல் என்னை தாயன்போடு வழிநடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நான் வந்துட்டு நம்புகிறேன், முழுமையாக பரிபூரணமாக நம்புகிறேன். இது நல்ல இடத்துக்கு கொண்டு செல்லும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நான் என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சேனோ அது எல்லாவற்றையும் செய்வதற்கான பலம், எல்லா விதத்திலுமான பலம். உடல்நிலை கோளாறாக இப்போதான் வந்து கொஞ்சம் தெம்பாக இருக்கிறேன். நிச்சயமாக மறுபடியும் வந்துட்டு நான் படுத்துக்குவேனா அப்படின்றது வந்து தெரியாது. அது கர்மாவின் விதிப்படி எப்போவோ ஏதோ ஒன்று நடந்ததுனால இப்போ இது மாதிரி இந்த பிரச்சனை வருது அப்படின்னு. ஆனால் அந்த கர்மா பேலன்சிங் கர்மா பேலன்சிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த கர்மா பேலன்ஸ் பண்ணுறதுக்கான நுணுக்கங்களையும் நம்ம வந்துட்டு இந்த சில காலத்தில் வந்துட்டு என்னால் வந்துட்டு கற்றறிய முடிந்தது. அது ஏற்கனவே தெரிஞ்சிருந்தது அப்படின்னாலுமே அது இன்னும் ஆக்ஷன் ஓரியன்டாக. ஸோ எண்ணம் மட்டும் இல்லாமல் செயல், இந்த செயலுக்கான விளைவு என்ன அப்படிங்கிறதையும் கண்கூடாக உங்களால் வந்து பார்க்க முடியும். நான் மட்டும் இல்லை, அதனால தான் நான் சொன்னேன், நான் மட்டும் இல்லை, உங் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் இனி வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அந்த ஆக்ஷன் ஓரியன்டாக. ஏன்னா எல்லாருமே ஈர்ப்பு விதினா இதுன்னு பேசுகிறாங்க, இவர் வந்துட்டு நெவில் காடார்டு என்னன்னு சொல்கிற சொல்கிறாரு அப்படின்னு பேசுகிறாங்க, அப்ரஹாம் ஹிக்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க எல்லாமே. ஸோ இன்றைக்கி இதை பற்றிய ஒரு அவேர்னஸ் வந்துச்சு, அதுக்கு நானும் ஒரு கருவியாக இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் நின்றுடக்கூடாது, அடுத்த கட்டத்துக்கு போகணும், ஆக்ஷனுங்கிற கட்டத்துக்கு போகணும். ஆக்ஷன்ற கட்டத்தில் மட்டும்தான் வந்துட்டு ரிசல்ட் வரும். ஸோ செயல் ரீதியாக என்ன செய்ய போகிறோம், இந்த செயல் ரீதியாக செய்யும் போது நமக்கு வரக்கூடிய இடர்பாடுகளை எப்படி வந்துட்டு ஓவர் கம் பண்ணி போகிறது, இது எல்லாவற்றையும் இனி இந்த சேனல் சேனலில் ஒவ்வொரு வீடியோவும் எது ஒன்றும் ஒளிவு மறைவு இல்லாமல், ஏன்னா அந்த மோடுக்கு நான் வந்துட்டு இப்போது என்னை நான் டியூன் பண்ணிக்கிட்டேன். அகமற்புதம் இருக்கிறது, அகமற்புதம் தளம் இருக்கிறது. அகமற்புதம் தளம் மூலமாக நம் நான்கு நிலை பயிற்சி உணத்தை நம்ம கற்றுத்தரோம். அதற்கு வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரிப்ஷன் வச்சுருக்கிறோம். இது ஒன்று மட்டும்தான் இருக்கும். அதில் வந்துட்டு ஏதோ ஒன்று புதுசாக பெருசாக சொல்லித்தர மாதிரி இதில் வந்து மறைவு சொல்லித்தரது அப்படி கிடையாது. அது வந்துட்டு ஒன் டு ஒன் இன்ட்ராக்ஷன், அதாவது குரூப் இன்ட்ராக்ஷன் அப்படின்னாலுமே வந்து அந்த குழுவில் நீங்கள் இருக்கும்போது நான் வந்துட்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ உங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது இல்லாமல் வந்துட்டு இந்த யூடியூப் சேனலில் செய்ய முடியாத சில விஷயங்களே நம்ம அதில் வந்து செய்வோம். ஆனால் என்ன சொல்லித்தரணும்னு விருப்பப்படுறேனோ இல்லை என்ன பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுகிறேனோ அதை வந்துட்டு இந்த சேனலில் முழுமையாக வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு வீடியோவில் நீங்கள் அஞ்சு நிமிஷம் பார்த்தாலும், இது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சேனல் ஓ த்ரீக்கு நான் இப்படி தான் டிசைன் பண்ணியிருந்தேன். ஒரு ஐந்து நிமிடம் அந்த சேனலை நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலும் அந்த ஐந்து நிமிடத்தில் ஏதாவது ஒரு கேள்வி உங்களுக்குள்ள அகத்திலிருந்து எழுந்திருக்கு. அப்போ உண்மையான நோக்கம், அகமற்புதத்தின் நோக்கம் என்ன? உங்கள் கேள்விகளுக்கான, உங்கள் வாழ்க்கையை அழகான சிற்பியாக, அழகான சிற்பமாக, நீங்கள் அழகான சிற்பியாக இருந்து உங்கள் வாழ்க்கையை அழகான சிற்பமாக வடிவமைக்கக்கூடிய சக்தி உங்கள் அகத்திற்கு இருக்கிறது. அந்த அகமே உங்களுக்கு அற்புதம் செய்யும். நீங்கள் சந்தோஷம், சமாதானம், சகல சௌபாக்கியம், எல்லோருடனும் நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்கான வழிமுறைகளை நான் வழிகாட்ட, நான் வழிமுறைகளை என்ன நான் சொல்கிறது என்ன விஷயம் தெரியுமோ அதை பகிரப்போகிறேன். நிச்சயமாக ஒரு குருவாக இல்லை, நிச்சயமாக வந்துட்டு ஏன்னா எனக்கு அந்த ஒரு லெவலில் வந்துட்டு எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ஒவ்வொருத்தரும் நான் இப்படித்தான், ஏன் எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். அப்போது இந்த மாதிரி இது லா ஆஃப் அட்ராக்ஷன் ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டோம் அப்படின்னோம்னா உடனே வந்துட்டு ஒவ்வொரு மதம் சார்ந்தவங்க ஒவ்வொரு விதமாக கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு கேள்விகள் இருக்கும். ஏன்னா தன்னுடைய நம்பிக்கைகள் உடைபடுது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். அப்போ அப்படி கிடையாது. அதையும் உட்படுத்தின விஷயங்கள் தான் ஸ்பிரிச்சுவாலிட்டி. இப்போ ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு போயிட்டோன்னா உடனே எல்லாம் வந்துட்டு அடுத்து வெளியே போய் நெப்போலியன் ஹில் அப்படி சொல்லியே இல்லை இவங்க வந்து, ஆனால் நெப்போலியன் ஹில் சொன்னதை ரொம்ப நுணுக்கமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா, ஜோசப் மர்ஃபி அவர்களை பற்றி அதை நுணுக்கமாக பார்த்தோம்னா அந்த தெய்வ வழிபாடு, தெய்வத்தின் தெய்வ சக்தி, பிரார்த்தனையினும் மகாசக்தின்னு ஒரு புக்கு ஜோசப் மர்ஃபி எழுதியிருந்தார். அவருடைய எல்லா புத்தகத்திலும் நிச்சயமாக மத ரீதியான ஒரு கட்டளைகள் வந்து இருக்கும். ஐ மீன் ஸ்பிரிச்சுவல் ரீதியான மதம்னு சொன்னோன்னே ரிலீஜியன் அப்படி அது வந்து வேறு ஆர்கனைஸ்ட் ரிலீஜியன். இப்போ இதையெல்லாம் நம்ம வந்துட்டு காமனாக பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை சொல்கிறோம் அப்படின்னா இதில் எந்த விதமான கலப்படமும் கிடையாது. சயின்டிஃபிக்கலாக வந்துட்டு எல்லாமே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நெப்போலியன் ஹில்ல, டாக்டர் ஜோசப் மர்ஃபியில் அதை ஆரம்பித்து இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய அத்தனை விற்பனர்களும் எக்ஸ்பர்ட்ஸும் அதை வந்து சயின்டிஃபிக்கலாக வந்து எடுத்து சொல்கிறாங்க ஒன்று ஒன்றுத்தையும். தினசரி வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பயிற்சி முறைகளை சொல்கிறாங்க. இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஏன் தேவையில்லாமல் வந்துட்டு இது வேண்டாம் அது வேண்டாம் இவர் சொல்கிற மாதிரி செய்யலாம், எது ஈஸியாக இருக்கோ அதுக்குள்ளே போயிடும். ஆனால் சில சமயம் நம்ம வாழ்க்கையை, ஏன்னா இப்போ ஒரு ஒரு நம்ம ஒரு சட்டை தைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், துணிமணி எடுக்கிறோம், எடுத்து அதை கட் பண்ணி அத்தனை முயற்சியும் எடுத்து நான் ரெடிமேடாக தான் போட்டுக்குவேன். ரெடிமேடு நல்லா தான் இருக்கும், சில இடத்துல போட்டுக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஏற்றார் மாதிரி ஒரு சட்டை வேணும் அப்படின்னா அதை நீங்கள் தைச்சி தான் போடணும். சரி, ரெடிமேட் இப்போ வரதெல்லாம் நல்லா தானே சார் இருக்குது அப்படின்னா எல்லாமே நல்லா இருக்குதா அப்படிங்கிறத கேட்டுக்கங்க. நல்லா இருக்கிறது இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தான் கேட்டு பதில் சொல்லிக்கணும். ஸோ இது எல்லாவற்றையும் இனி கொண்டு அகமற்புதத்தின் அந்த நோக்கம், ஆல்ஃபா டொமேகாவின் அந்த நோக்கம் பூர்த்தி அடையும் வரை இந்த சேனலில் கண்டென்ட் தொடரும். ஆக்ஷன் ஓரியன்ட் எஸ்பெஷலி நம்ம வார வாரம் நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு லைவ் இருக்கும். அந்த லைவ் வந்துட்டு எய்தர் நம்ம ஆக்ஷன் ஓரியன்ட் செஷன் ஒரு தலைப்போடு இருக்கும், அப்படி இல்லைன்னா கேள்வி பதில் லைவாக இருக்கும் பழையபடி. அந்த மாதிரி ஒன்றொன்றும் நம்ம வந்துட்டு மறுபடி நிலைநிறுத்த நம்ம முயற்சி மேற்கொண்டிருக்கிறோம். அது நிச்சயமாக தொடரும். நிறைய எக்ஸ்பர்ட்ஸை வந்துட்டு அவங்களுடைய மனம் எப்படியா ஒரு பெரிய மாற்றத்தை அவங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்தது, அகம் எப்படி அற்புதம் செய்தது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர்கிட்ட இன்டர்வியூஸ் எடுக்க இருக்கிறோம். ஆவணப்படங்கள் தொடர்ந்து வர இருக்கிறது. இது எல்லாம் எதற்காக செய்கிறோம் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், அகமே அற்புதம் செய்யும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ஒவ்வொரு சக மனிதனும் புரிந்து கொள்ளும் போது அவர்கள் வாழ்வில் என்ன நடக்கும்? அற்புதங்கள் நடக்கும். நினைத்த மாதிரி வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியும். எத்தனை பேர்கிட்ட இருந்து நம்ம வந்துட்டு கோட் எடுத்தாலும் அவங்களுடைய அவங்களெல்லாம் மேற்கோள் காட்டினாலும் அவங்க எல்லாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இதுவாக தான் இருக்கும். மனம். மனம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். அதை வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அழகாக வடிவமைக்க முடியும். இதை வந்துட்டு எடுத்து சொல்கிறது மட்டும்தான் வந்து என்னுடைய பணி. இதற்காக என்னுடைய என்னுடைய கர்மாவை அதுதான் தர்மாவை இப்படி ஒரு வீடியோவே நான் போட்டிருந்தேன். ஸோ என்னுடைய தர்மா, purpose of my life is this. I am going to continue with this despite of anything that happens to me. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எது நடந்தாலும் சரி, தொடர்ச்சியாக மீண்டும் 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 வந்து கொண்டே இருப்பேன். என்னுடைய வெற்றி இதுதான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். உங்கள் கூட நான் நான் செய்யணும்னு நினச்ச நிறைய விஷயங்கள் நிறைய பேர் கேட்டாங்க. அதை கூட, சார் நீங்கள் நீங்கள் ஏன் சார் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகல? வரும் காலங்களில் பாருங்கள். அதே மாதிரி நம்ம மைண்டில் வச்சுருக்கிற இந்த ஆல்ஃபா டொமேகா தொடங்கும் போது தொடங்கின காலத்திலிருந்து வைத்து கொண்டிருக்கிற சில முக்கிய ப்ராஜெக்ட்ஸை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணி நிச்சயமாக இதுதான், இது இப்படித்தான் பிரபஞ்சம் செயல்படும், இப்படித்தான் வாழ்க்கையை பிரபஞ்சம் வடிவமைத்து கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை, நோக்கம் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்திக்கிறேன். அகமற்புதம் தொடர்ச்சியாக இனி வீடியோக்கள் வரும். ஈர்ப்பு விதி பற்றி மட்டும் இல்லை, பிரபஞ்ச விதிகள் பற்றி, பிரபஞ்ச விதிகளோடு இணைந்த ஈர்ப்பு விதி பற்றி, தென் இலவச கோர்ஸு, அப்புறமா மனம் பற்றிய வீடியோஸ், இப்படி இன்னும் நிறைய அந்த வரக்கூடிய கண்டென்ட் அப்பப்போ வந்து நான் அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். இன்கேஸ் அதில் அப்டேட்டடாக இருக்கணும் அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்கள். உங்களை நான் குழுவில் இணைத்துக் கொள்கிறேன், இல்லை ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்டில் வைத்து கொள்கிறேன். உங்களுக்கு அந்த அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ச்சியாக பாருங்கள். ஸோ இனி வரக்கூடிய வீடியோஸில் உங்களுக்கான ஏதோ ஒரு விஷயம், இன்றைக்கும் இந்த வீடியோலையும் நான் வந்து அகமற்புதம் பற்றி தான் பேசினாலும் இதுலேயுமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு உங்களுக்கு தேவையான இல்லை உங்கள் முன்னேற்றத்துக்கு தேவையான ஒரு சின்ன ஒரு விஷயமாவது கிடைச்சிருக்கும். கடுகளவாக இருந்தாலும் அது வந்துட்டு நல்லது தான். அதே மாதிரி இனி வரக்கூடிய வீடியோஸில் நிச்சயமாக இது தொடர்ந்து இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை அளியுங்கள். நான் யார் ஒருத்தருமே வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்படல. நிறைய தவறான வழிநடத்துதல் இருந்தாலும் பிரபஞ்சம் அவர்களை அந்த லெவலில் தான் வச்சுருக்கு. நல்ல வழிநடத்துதல்களை கொடுப்பதற்காக பிரபஞ்சம் இறை பேராற்றல் நம்ம வந்து வழி நடத்தட்டும், நம்மளை வழி நடத்தட்டும் அப்படின்ற அந்த ஒரு கோரிக்கையோடு, அதற்காக உங்களுடைய பிரார்த்தனையும் உங்களுடைய வாழ்த்துக்களையும் கேட்டு பெற்றுக்கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.